இந்த ஆடி செவ்வாயில் கருப்பசாமி உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். மங்களம் உண்டாகப் போகிறது. உன் நீண்ட கால ஏக்கம் தீரப்போகிறது. என் பிள்ளையே, எந்த உறவு உன்னிடத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரே உன்னை தேடித்தான் வரப்போகிறார். பிரிந்து விட்டார், விலகிவிட்டார் என்று தானே நினைத்து கொண்டு இருந்தாய். ஆனால் திரும்ப உன் நிலையை புரிந்து கொண்டு, உன் அன்பை புரிந்து கொண்டு இப்பொழுது உனக்காகவே உன்வசம் வருவதற்காக வந்து கொண்டு உறவை நீ எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. உண்மையின் தன்மை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் இப்படியெல்லாம் சென்று விட்டார். ஆனால் நான் அத்தனையும் தாண்டி உன்னை புரிய வைப்பதற்கும் உன் நிலைமையை எடுத்துச் சொல்வதற்கும் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது புரண்டோடி கொண்டு இருக்கின்றாய்? நீ ஓடிய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டு இருந்தேன். அந்த உழைப்புக்கேற்ற பலனும் கிடைக்கவில்லை. என் மனதை புரிந்து கொள்ளும் ஒருவரும் இல்லை என்று நீ தீராத கவலையோடு இருந்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் வெற்றி விடியலை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், மீதியை இந்த அப்பன் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ உன் வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் யாரும் இல்லை யாரும் இல்லை என்று என்னை கொள்வதை விட எனக்காக என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டும் நீ தெளிவாகவே புரிந்து கொள். உனக்கு இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் உன்னை தீர்மானித்து விட்டேன். வீணாக ஏன் எதற்காக இப்படி மனம் குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? குழப்பங்கள் தேவையற்றது. உன் வெற்றியை தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற செயல்களை பற்றி எல்லாம் நீ கண்கலங்கி கொண்டு இருக்காதே. அவர் உன்னை புரிந்து கொண்டு விட்டார். உன் உள்ளத்தை தெரிந்து விட்டார். அதனால தான் திரும்ப உன்னிடம் வருவதற்காக அங்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார். நீயோ இதற்காகவும் மனம் வருத்தம் அடையாதே. நம்மை புரிந்து கொள்ளாமல் அல்லவா சென்று விட்டார், நம் அன்பை அல்லவா அலட்சியப்படுத்தி விட்டார் என்று தானே நினைக்கின்றாய். அதுவும் உண்மைதான். ஆனால் சில கால சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றாற் போல் இல்லையே என்ற உன் மன வருத்தமும் இருந்து கொண்டு தானே இருக்கின்றது. அந்த மன வருத்தத்தை தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு வெற்றி யோகத்தை தான் நான் தரப்போகிறேன்.
விலகிவிட்டவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று உன்னை சுற்றி இருக்கும் ஒரு நபர் தான் அதை கண்காணித்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவர் உன்னருகில் இருந்தால் உன் முடிவை அவர் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். உனக்கு சரி எது தவறு எது என்று சொல்லி கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த சரியான விஷயத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என்று உனக்காக சூழ்ச்சி வலையை பின்னி கொண்டிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் சில சமயமும் நம் வாழ்க்கையில் அப்படி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. விதியும் சதி செய்து கொண்டு இருக்கின்றதோ என்ற ஒரு மன உளைச்சலுக்கு நீ ஆளாகி கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றியின் சூழலை தருவதற்கு, உனக்கு ஏற்ற நிலையை தருவதற்கு உன் விதியை மாற்றியமைத்து உன் தலையெழுத்தை இப்பொழுது சீராக்கி திரும்ப உன் கையிலே ஒப்படைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். இனி நேரமும் காலமும் உனக்கு ஏற்ற நிலையைத்தான் இங்கு உருவாக்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு காலடி எடுத்து வைத்து விட்டாய் இந்த கருப்பனின் கோட்டையில். அதன் பிறகும் எதற்காக சற்றும் நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உன்னோடு உன் பயணத்தில் கைகோர்த்து இருக்கும்போது இனி வெற்றி மட்டும்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, சோதனைகள் வந்துவிட்டதோ என்று தானே நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். அதை நான் மாற்றியமைக்க வந்திருக்கும் போது இதுதான் இப்படி நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற வேளையிலே இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வருகின்ற செயல்கள் யாவும் இனி உனக்கானதாக உனக்கு ஏற்ற நிலையை உருவாக்குவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டு இருக்காதே. எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி நின்று சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைக்கான வெற்றியை தருவது இந்த கருப்பன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். வருவது வரட்டும், எந்த விதி இருந்தாலும் அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய தைரியத்தையும் மன வலிமையும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் தைரியமாக உன்னை முன் முன்னே சென்று கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. விட்டு சென்றவர்கள் விலகி சென்றவர்கள் அப்படியே விட்டு விடுவார்களோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர்கள் உனக்கானவர்களாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவது நானாக இருக்கும் போது நீ இதற்காக விலகிவிட்டவர்களை நினைத்து வருத்தப்படுகிறாய். நிச்சயம் அவர் உனக்கானவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதோ உனக்கானவரே உன்னை தேடி வரும் நிலையை உருவாக்கி உன் வெற்றி பொக்கிஷத்தை அவரின் மூலம் கொண்டு வருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். மனதின் கவலைகளை தாண்டி நீ என்னிடத்தில் வந்துவிடு. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. எப்படியாயினும் என் பிள்ளைக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் கண்கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றேன் என்று வேதனையில் மனமுருகி கேட்கும் என் தங்கமே, உன் வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உன் மன போராட்டத்தை தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி தருவதற்குத்தான் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வெற்றி வாகை சூடும் தருணத்தில் அல்லவா என் பிள்ளைகள் அமர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் மனதில் எந்த கவலைகள் இருந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வாழ்க்கையை நான் மிக பெரும் மாற்றத்தோடு எடுத்துச் செல்வதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது விலகிவிட்டவர் தானாகவே உன்னல் உள்ளத்தை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து சேரத்தான் போகிறார். நீ நம்பிக்கையோடு உன் அடியை எடுத்து வை. முதலடியை எடுத்து வைப்பதற்குத்தான் பதற்றங்களும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து உன் கையை பிடித்து கொள்வது இந்த கருப்பன் என்று தெரிந்துவிட்டால், உன் மனதில் இருப்பது நான் என்று தெரிந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ மிக பெரும் ஏற்றத்தை தான் பார்க்க போகிறாய். மேடு பள்ளங்களை கடந்து நீ வெற்றி பாதைக்கு செல்லும் போது சில தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, அந்த தடைகளை எல்லாம் வெற்றி படிகளாக மாற்றுவதற்கு இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் மனதின் சோகங்கள் எல்லாம் இத்தோடு முடிந்துவிட்டது. நடப்பது நடக்கட்டும், மீதியை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்று என் மீது நம்பிக்கையோடு இரு. வெற்றி வாகை சூடும் தருணத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை அகற்றுவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது மனதில் இருப்பதை மட்டும் நீ தெளிவாக்கிக் கொள். என் பிள்ளையே, உன்னை இப்படித்தான் இங்கு வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் இதற்காக நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு ஏற்ற நிலையை உருவாக்கி தருவதற்குத்தான் இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். விலகிவிட்டவர்களை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே.
எப்படியாயினும் சரி, உன் வெற்றியை தருவதிலிருந்து நான் விலகிக் கொள்வதே இல்லை. உன் உள்ளம் இதுதான் என்று புரிந்து கொண்டவர்கள் எல்லோரும் மீண்டும் வந்து சேரப்போவதற்கான தருணத்தை எட்டிவிட்டார்கள். இதோ நீ நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் நீ சிந்தித்து சிந்தித்து உன் மனதை அங்கு கலங்கடித்து கொள்ளாதே. உன்னோடு இருப்பது சர்வசாதாரணமன் என்றா நினைத்து கொண்டு இருந்தாய்? இல்லை என் தங்கமே, இந்த கருப்பன் இந்த கருப்பனின் ஆட்டத்தை களை கட்டப் போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்ட பிறகு, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் உன்னிடம் சொல்லிவிட்ட பிறகு, இனி எடுத்து வைக்கின்ற அடியில் நீ நம்பிக்கையோடு இரு. வெற்றிக்காக என் பிள்ளைகள் என்னிடம் வந்து கொண்டு இருக்கும்போது நீ என்னை சந்திப்பதற்கு உள்ளதாகவே உனக்கான வெற்றியை உன்வசம் தருவதற்குத்தான் நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையை உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் உன் கருப்பனையே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது பலிக்கும் பார். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.